ஸோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் என்ன பார்ப்போம் அப்படின்னா, குரூப் ஃபோர் தேர்வில் கொண்டு வரப்பட்டுள்ள இருபது மதிப்பெண்கள் பெறக்கூடிய அந்த தமிழ்நாட்டின் வரலாறு மரபு பண்பாடு இந்த பகுதியில் வந்து ஸோ எத்தனை மதிப்பெண்கள் இடம்பெறும் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ அதில் என்னென்ன தலைப்புகள் இருக்குது, அந்த தலைப்புகள் வாரியாக குறைந்தபட்சம் எவ்வளவு கேட்கலாம் அல்லது அதிகபட்சம் எத்தனை கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். கண்டிப்பாக வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி இந்த காலகட்டத்தில் நடந்த அந்த துறை ரீதியான தேர்வுகள் பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் வந்து கே எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அதை சார்ந்து வந்து நம்ம இருபது ம மதிப்பெண்கள் வந்து அதிகப்படுத்திக்கிறதுனால வினாக்கள் வந்து எப்படி இடம்பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம தமிழகத்தின் அந்த தொல்லியல் சான்றுகள் தொடர்பான வினாக்கள் பார்த்திங்கன்னா ரெண்டு கொஷின் மினிமம் கேட்கலாம், மேக்ஸிமம் மூணு கேட்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே போல் அந்த சங்ககாலம் தொடர்பான சங்ககாலம் முதல் இக்காலம் முறையிலான அந்த தமிழ் பகுதிக்கு வந்து மினிமம் பார்த்திங்கன்னா மூணு கொஷினு, மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு கொஷின், சரிங்களா? மூன்று முதல் ஆறு கொஷின் வரை இடம்பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா சங்க இலக்கியங்கள் வரும்போது பத்து பாட்டும் எட்டு தொகையும் சார்ந்த வினாக்கள் கண்டிப்பாக கொஷின்ஸில் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அதில் பார்த்திங்கன்னா ஒன்று அல்லது ரெண்டு கொஷின் கேட்பாங்க. அதே போல் தற்கால முறையிலான அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து தற்போது யார் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றாங்க, தற்போதைய நூல் நூலாசிரியர் யார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கேட்குறது வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அதே போல் இடையில பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கிய வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து நம்ம அதை பார்ப்போம். அதுவும் ச பேஸ் பண்ணி பார்த்திங்கன்னா ஆரம்ப காலத்துலேருந்து இப்போது வரைக்கும் என்னென்ன பண்ணிருக்காங்க, ஸோ அதை சார்ந்த கொஷின்ஸ் வரது இருக்குது. அப்போ ஒரு கொஷின் அந்த மாதிரி கேட்கலாம். அப்போ மினிமம் பார்த்திங்கன்னா மூணு கொஷின் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் திருக்குறள், இந்த திருக்குறளில் தான் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கொஷின்ஸ் கேட்குறாங்க. பார்த்திங்கன்னா மினிமம் நம்ம இருபது மார்க் வந்து இதில் உள்ளே கொண்டு வந்ததுனால மினிமம் ஒரு ஆறு கொஷினாவது கேட்கலாம். அது எப்படி இருக்கும் அப்படின்னா கருத்துகள் பார்த்திங்கன்னா நம்ம டி டிஎன்பிஎஸ்சி பார்த்திங்கன்னா எப்படி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னா திருக்குறளில் இடம்பெற்ற கருத்துக்கள் தான் கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் வந்து அந்த குறளோ அல்லது விடுபட்ட சீரோ அந்த மாதிரி வந்து கேட்கல. இப்போ பேட்டர்ன் பார்த்திங்கன்னா இப்படி தான் போயிட்டுருக்கு, சரிங்களா? அல்லது முன்ன பார்த்திங்கன்னா எதுகை மோனை கேட்பாங்க, திருக்குறள் கொடுத்துட்டு எதுகை மோனை கேட்பாங்க. அது வந்து நமக்கு செயல் பகுதியில் வந்து வரதுனால நமக்கு வந்து இது பொது அறிவு பகுதிக்கு இருக்கிறதுனால எப்படி படிக்கணும் அப்படின்னா அந்த கருத்துக்கள் மட்டும் நீங்கள் படித்தா போதும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய அந்த திருக்குறளை வந்து அடிப்படையாக வச்சுக்கிட்டு ஸோ அதில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய அந்த கருத்துக்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த திருக்குறளை மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை அவங்க சிலபஸை சார்ந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து ஆறு முதல் பத்தாம் வகுப்பு, அதே போல் பன்னிரெண்டாம் வகுப்பு, அதுக்கப்புறம் சிறப்பு தமிழில் இருக்கக்கூடிய திருக்குறள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரை அறவியல் அறையியல் இருக்கக்கூடிய திருக்குறள் இதெல்லாம் சார்ந்து ஸோ என்ன கான்செப்டில் சொல்கிறாங்க, அதே போல் பொருளாதாரத்தில் வரக்கூடிய திருக்குறளில் என்னென்ன சொல்கிறாங்க, அந்த பாலிட்டியில் வரக்கூடிய திருக்குறளில் என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கலாம். அந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு கொஷின் வரும், மேக்ஸிமம் ஒரு எட்டு கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கருத்துக்கள் தான் விடையாக இருக்குமே தவிர ஸோ மற்ற விடுபட்ட சீர் அந்த மாதிரி கேட்குறது வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அந்த கருத்துக்கள் ரீதியாக நிறைய படிச்சீங்கன்னா கண்டிப்பாக மினிமம் ஒரு நாலு கொஸ்டினாவது நீங்கள் சரியாக அட்டன் பண்ணலாம். ஸோ மீதி வந்து கஷ்டமாக கேட்கறதுக்காகவே அவங்க திருக்குறளில் கேட்கலாம். ஸோ அது பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பேசிக்காக தான் இருக்கும், படிக்கலனாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து இந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய அந்த பகுதியை பார்த்தீங்கன்னா கட்டாயம் ஒன் ஆர் டூ கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்கான். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்ம பூலித்தேவர்லேருந்து வேலு நாச்சியார், அதுக்கப்புறம் வீரபாண்டிய கட்டபொம்மன், அந்த தீர்த்தகிரி அதாவது தீரன் சின்னமலை, இவங்க சார்ந்த கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப கேட்டுருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த தீரன் சின்னமலை சார்ந்த பார்த்தி கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கடைசியாக நடந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த தீரன் சின்னமலை சார்ந்த கொஸ்டின்ஸ் எங்கெல்லாம் இருக்குன்னா எட்டாவது புக்கில் இருக்குது, பத்தாவது புக்கில் இருக்குது, பதினோராம் வகுப்பு புத்தகத்தில் இருக்குது. ஸோ இதை சார்ந்த விஷயங்கள் பார்க்கும்போது நீங்கள் ஒரு பேஜ் உள்ளே தான் வரும், அதை எடுத்து வச்சு படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸு. அது பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ஸ்டேட்மெண்ட்டை தான் கேட்குறாங்க. தீரன் சின்னமலை வரும்போது ஸ்டேட்மெண்ட்டு தான் கேட்குறாங்க. அதே போல் இந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் வரும்போது ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினாக தான் வருது. சரிங்களா? அந்த ஆங்கிளில் நீங்கள் படிச்சிங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டின் வந்து விடுதலை போராட்டத்தின் பங்கு, அது ஆண்கள் பெண்கள் அப்படின்னு வரும்போது ஸோ யார் எந்த அமைப்பு தொடங்கினாங்க, எதில் கலந்துக்கிட்டாங்க, ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்போ கண்டிப்பாக வந்து இதில் ஒரு ரெண்டு அல்லது நாலு கொஸ்டின் கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. சரிங்களா? அதனால் வந்து தெளிவாக வந்து இவங்களை சார்ந்த விஷயங்கள், அதாவது பத்தாம் வகுப்பில் இருக்கக்கூடியதும் அதே போல் நமக்கு டுவெல்த்து புக்கில் இருக்கக்கூடியதும் டென்த்து புக்கில் அங்கங்கே இருக்கக்கூடிய பகுதியில் நீங்கள் ஃபுல்லாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அதனால் வந்து இந்தியான்னு படிக்கும்போது அங்கே கண்டிப்பாக தமிழ்நாடுக்குள்ளே இருக்கக்கூடிய யாரெல்லாம் முக்கிய விடுதலை போராட்ட வீரர்களோ அவங்கள சார்ந்த வினாக்கள் வந்து ஒரு வரிகளுக்குள்ள கொடுத்துருப்பாங்க. அதையும் நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு நம்ம திரும்ப திரும்ப படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே முக்கியமான கொஷின் இருபதாம் நூற்றாண்டில் வந்து சமூக மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிக்கு முக்கியமாக பார்த்திங்கன்னா இப்போ சுயமரியாதை இயக்கம், நீதி கட்சி கம்பல்சரி ஒரு கொஷின்ஸ் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதே போல் அதுக்குள்ளே வரக்கூடிய தந்தை பெரியார், அதை பற்றி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு சார்ந்த கொஷின்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ சுயமரியாதை இயக்கம், தந்தை பெரியார், அதுக்கப்புறம் நீதி கட்சி, இது கட்டாய கொஷின். அப்போ மினிமம் பார்த்திங்கன்னா இவங்களுக்குள்ள மூணு கொஷின் வச்சு வச்சுட்டாவே மினிமம் மூணு மார்க். சரிங்களா? மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறுக்குள்ளே கேட்கலாம், திரும்ப திரும்ப கேட்டே இருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த திராவிட இயக்கம் சார்ந்த அந்த பகுதி வரும்போது இந்த திராவிட கட்சிகள், அந்த தற்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகளுடைய நலத்திட்டங்கள் வந்து திரும்ப திரும்ப கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்போ திராவிட கட்சிகளுடைய இந்த நலத்திட்டங்கள் சார்ந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அது ஒரு கொஷின் மேக்ஸிமம் கேட்கறது வாய்ப்பு இருக்குது. ஒன் ஆர் டூ கொஷின் தான் வரும். இந்த மாதிரி வந்து நம்ம இருபது கொஷினுக்கு வந்து எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அந்த பாடப்புத்தகத்தில் எங்கெல்லாம் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த இருபது மதிப்பெண்களுக்கு கட்டாயம் பள்ளி பாடப்புத்தகத்தை மட்டும் நம்பி படித்தால் ஒரு பதினேழு கொஸ்டின் வந்து சரியாக பண்ணலாம். அதை திரும்ப திரும்ப படிச்சுட்டு திரும்ப திரும்ப மறக்காமல் இருக்கணும். திரும்ப திரும்ப டெஸ்ட் எழுதி பார்க்கணும். டெய்லியும் வந்து படித்ததை படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக விடுறத விட டெய்லியும் படித்தது வந்து மறக்காமல் இருக்கிறதுக்காகவே ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி திரும்ப திரும்ப நம்ம ரீகால் பண்ணால் கண்டிப்பாக வந்து இந்த தமிழ்நாட்டின் வரலாறு மரபு பண்பாடு மற்றும் சமூக மாற்றங்கள் வந்து இருபதுக்கு கட்டாயம் ஒரு பதினெட்டாவது எடுக்கலாம். இது சாத்தியம். சரிங்களா? திரும்ப படிங்க, நல்லா படிங்க, திரும்ப திரும்ப படிங்க. தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.